அனைத்து வகையான பொருள் செட்டுகளும் இங்கே எடுக்கலாம்.
அனைத்து வகையான பொருட்களும் இங்கே உங்களுக்கு குறைந்த விலையில் அனைத்து பொருட்களும் உங்களுக்கு ஒரு கழிவு விலையில் நாங்கள் மலிவாக தர காத்து கொண்டிருக்கோம். எங்கே எடுத்தாலும் அதுக்குரிய விலை கழிவு எங்கள்கிட்ட இருந்து வரும் உங்களுக்கு. இது ரூபா
கோயிக்காதங்க என்னென்னா இது ஒரு திறந்து நாங்கள் இப்போ வாங்கி கொண்டு போகிறோம்.
ஓ ஓ
வாங்கி கொண்டு போய் இது பூட்டேக்க. ஹாய் வியூவர்ஸ், welcome இந்த Jaffna Boys சேனல். நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. இப்போ நாங்கள் பார்க்க பார்க்க பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் மிகவும் பிரமாண்டமான ஒரு மாபிள் ஐட்டம் அல்லது கண்ணாடி bathroom தேவையான அனைத்து வகையான நீங்கள் செட்டையும் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். இங்கே சாதாரண ஒரு ஒரு bathroom மாபிள் கோப்பின்ற விலை பதினாறாயிரத்தி அஞ்சூறுவாயிலிருந்து இருக்குது. மிகவும் குறைவான விலையில் இருக்குது. இது சம்மந்தமான தான் காணொலி இருக்க போது. வாங்க வீடியோ போவோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. வணக்கம் மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே மிகவும் பதினாறாயிரத்தி அஞ்சூறுவாயிலேருந்து குறைந்த விலையிலேருந்து விற்பனை செய்யப்படுகின்றது. சம்மந்தமாக அங்கே நிற்கிற அண்ணாவோட கதைப்போம். அண்ணா வணக்கம். அண்ணா உங்களுடைய பேர்?
வணக்கம், என் பேர் விக்டர்.
ஆனால் இங்கே bathroom தேவையான அனைத்து வகையான பொருள் செட்டுகளும் இங்கே எடுக்கலாம்.
அனைத்து வகையான பொருட்களும் இங்கே உங்களுக்கு குறைந்த விலையில் நாங்கள் தருவோம். இங்கே இங்கே போடப்பட்ட விலைகளிலிருந்து உங்களுக்கு விலை கழிவும் இருக்கின்றது. அநேகமாக இப்போ நாங்கள் பார்க்க போனோம் என்றால் முப்பத்தி ஏழாயிரம் உள்ள ஒரு ஒரு bathroom பேசனை நீங்கள் இப்போ இங்கே பார்க்கிறீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் போடப்பட்ட குளியல் குளியலறை பேசன் இருக்கிறது. அது முப்பத்தி ஏழாயிரம் போட்டால் நாங்கள் உங்களுக்கு இங்கே எடுக்கும் பொழுது உங்களுக்கு அதற்குரிய கழிவு விலை கழித்து ரூபாய் முப்பதுக்கு வழங்கப்படும். அது மாதிரி இங்கே போடப்பட்ட அனைத்து பொருட்களும் உங்களுக்கு ஒரு கழிவு விலையில் நாங்கள் மலிவாக தர காத்து கொண்டிருக்கோம். இதை பாருங்கள், இது ஒரு இங்கே இருக்கிறது பதினாறாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு ஒரு எல்இடி மிரர். இது வந்து லைட் பத்துறது, அதாவது உங்களுக்கு மின்சாரத்து சம்பந்தமானது. இங்கே போடப்பட்ட இதில் மூன்று வகையான லைட்கள் ப பற்றக்கூடிய சாமான். இதுவும் பதினாறாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் பன்னிர பதிமூவாயிரத்தி அஞ்சூறுக்கு உங்களுக்கு வழங்கப்படும். அநேகமாக இங்கே போடப்பட்ட அனைத்து பொருட்களும் கழிவு விலைக்கு நாங்கள் உங்களுக்கு தருவோம்.
இதுக்கும் இதுக்கும் லைட் எரியுமா? அப்படி லைட்
இதுக்கும் லைட் இருக்குது, இதுக்கும் இது இதுக்கும் உங்களுக்கு மின்சாரம் தான்.
இதுவும் மின்சாரம். இது ரூபாய் பன்னிரெண்டுக்கு உங்களுக்கு வழங்கப்படும். பதினாலாயிரம் அடிக்கப்பட்ட பொருட்கள் இல்லை.
இதெல்லாம் ஒரு bathroom வர வேண்டிய செட்டுகளோ.
நீங்கள் விரும்பின மாதிரி நீங்கள் மொத்தமாக எடுக்கலாம், தேவையில்லை ஒற்றையாகவும் எடுக்கலாம். இப்போ எல்லாம் இது ஒரு தனியாக இதைத்தான் எடுக்கணும் இல்லை, நீங்கள் ஒன்றும் எடுக்கலாம், ரெண்டு வேணும்னா ரெண்டு எடுக்கலாம். இல்லாட்டி இது தேவை தேவையான பொருட்களை மட்டும்தான் நீங்கள் தெரிவு செஞ்சு எடுக்கலாம். எல்லாம் நீங்கள் எடுக்க வேணும்னு எங்களுக்கு பிரச்சனை இல்லை. தேவையான அனைத்து பொருட்களையும் நீங்கள் எடுக்கலாம். இங்கே இது கொமட்டுகள், கொமட் இது மிலினா இத்தாலி என்று சொல்லி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாய் பெருமையான கொமட் உங்களுக்கு இப்போதைக்கு சலுகை அடிப்படையில் ரூபாய் எண்பதுக்கு தரலாம்.
இது இது கொமட்டோ ஒன்பதாயிரம் ரூபாய்.
ரூபாய் எண்பதாயிரம் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் அடி அடிக்கப்பட்ட விலைக்கழிவுடன் உங்களுக்கு தற்போது விலைக்கழிவாக எண்பது ரூபாய் எண்பதாயிரம் ரூபாய்க்கு அதை தர முடியும் எங்களால்.
இந்த இதுகள் மேலே இந்த இதுகள்
அதெல்லாம் இவைகள் அனைத்தும் ஒரு ஒரு பொருட்களாம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலையில இருக்குது. இப்போ ஒரு டவல் வாரம் எடுத்தீங்களா ரூபாய் ரெண்டாயிரம் பெருமையான டவல் வாரம் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூறுக்கு வழங்கப்படும். இந்த கீழே வர கண்ணாடி செல்ஃப் வந்து மூவாயிரத்தி அஞ்சூறு, அது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுக்கு. இதில் குளமா டிஷ்யூ ஹோல்டர் இருக்குது, ஐயாயிரத்தி அஞ்சூறு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. இப்படி எல்லா பொருட்களுக்கும் ஒரு கழிவு விலையில் நீங்கள் எடுக்கலாம்.
இங்கே இப்படி கன கொமட்டோ அடுக்கி இருக்குது. நம்ம விதம் விதமான கொமட்டுகள் இல்லாட்டி
ஒவ்வொன்றும் விதமாக, இதாவது ஒவ்வொன்றும் விதவிதமாக அநேகமாக இதில் வந்து டிசைன் இத்தாலியில் இத்தாலி மாடலில் டிசைன் அமைக்கப்பட்ட கொமட்டுகளாக நீங்கள் இருக்கிற எல்லாமே. இவை அனைத்துமே அதாவது ஸ்டாண்டர்ட் கொமட்டுன்னு சொல்லுவாங்க. ஸ்டாண்டர்டில் வர்றபடியாக உங்களுக்கு எல்லாம் விலைக்கழிவோடு நாங்கள் வழங்க காத்திருக்கோம். எதை நீங்கள் எடுத்தாலும் அவர் எந்த எந்த கொமட்டை நீங்கள் எடுத்தாலும் அதுக்குரிய விலைக்கழிவு எங்கள்கிட்ட இருந்து வரும் உங்களுக்கு. இது ரூபா
கோயிக்காதங்க என்னென்னா இது ஒரு திறந்து காட்டுவீங்களா கொமட்டோ இருக்கா?
ஓ ஓகே, திறந்து பார்க்கலாம் நீங்கள். இங்கே மிகவும் உங்களுக்கு பாருங்கள், மிகவும் சௌகரியமாகவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய வசதி, மற்ற ஒரு வயது போனாக்கள் இந்த கொமட்டில் சாஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய வசதியும் இதில் இருக்குது. நீங்கள் இப்போ பாருங்கள், இது வந்து ஒரே அடி, இது ஒன் யூனிட் கொமட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்க, இது வந்து இருபத்தஞ்சு வருஷ வாரண்டியோடு எங்களுக்கு தரப்பட்டிருக்கு. ஆனால் இதில் வந்து இப்போ வயது போனாக்கள் வந்து சொரு அதோட சாஞ்சு கொண்டு இருந்தாலும் அந்த டேங்குக்கு எந்த வித பிரச்சனையும் வராத கொமட் தான் இந்த இத்தாலியன் மாடல்ன்ற மிலினோ இத்தாலியன்ற பிராண்ட் வந்து.
இது இந்த விலையில் இப்போ ஒன்பதாயிரத்தி அஞ்சூறு.
இது வந்து ரூபா எண்பத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி அஞ்சூறு. நீங்கள் இந்த கொமட்டை எடுத்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சாயிரக்கு உங்களுக்கு ஒரு பேசன், அதாவது ஒரு குளியல குளியல் அறைக்கு.
இப்போ இப்போ நாங்கள் இதை இப்போ நாங்கள் எடுத்தோம்டா இதுக்கு என்னென்ன வேறு இப்போ
ஓ இதுக்கு உங்களுக்கு சகல சாமானும் வருது. எண்பத்தாயிரத்தி அஞ்சூறு இதை வேண்டினீங்கன்னா ஒரு உங்களுக்கு ஒரு பாத் பேசன் ஒன்று தருவோம். அதை விட இதுக்கு தேவையான பூட்டக்கூடிய அனைத்து பொருட்களும் உங்களுக்கு வழங்கப்படும் ஃப்ரீயாக. அதான் இதில் ஓ வாங்கி கொண்டு போய் எண்பத்தாறு அஞ்சு வேண்டிங்கன்னா முழு சாமானும் இதோடய நீங்கள் வேறு ஒன்றும் வாங்க தேவையில்லை.
இப்போ நாங்கள் இதை வாங்கி கொண்டு போகிறோம். வாங்கி கொண்டு போய் இப்போ இப்போ நாங்கள்
இதுக்கு இதில் இந்த எண்பத்தாறு அஞ்சூறுக்குள்ளே சகல சாமானும் உங்களுக்கு வழங்கப்படும்.
நாங்கள் இப்போ வாங்கி கொண்டு போகிறோம்.
ஓ ஓ ஓ ஓ போட்டுவீங்க.
வாங்கி கொண்டு போய் இது பூட்டேக்க ஆக்கள் சொல்லி பூட்டு வந்தானே வீட்டில் பூட்டேக்க சாதாரணமாக இப்போ நட்டுகள் வச்சா நான் பூட்டுவோம்.
ஓ
பூட்டேக்கு உடைஞ்சுதான்டா தவறு போட்டு கொண்டு வரலாம். இங்கே
உடைஞ்சா ஒன்றும் செய்யலை. இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு வாரண்டி தரோம் என்ன இருபத்தஞ்சு போகிறோம்னு செரமிக் வாரண்டி தான் தர்றோம். உடையிற பிசிக்கல் டேமேஜஸ் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏன்னா நீங்கள் கொண்டு போயிட்டு அதை உடைச்சா எந்த வித இதுவும் தரோம். இங்கேருந்து நாங்கள் போய் உங்களுக்கு செக் பண்ணி தருவோம். இப்போ நீங்கள் கொண்டு வந்த வாகனத்தில் ஏற்றும் பொழுது நாங்கள் வாகனத்தில் எல்லாம் செக் பண்ணி தான் தருவோம். உங்களுக்கு காட்டுவோம் இந்தந்த பொருட்கள் இப்படியா சரியாக இருக்குது. நாங்கள் அடுத்த பிறகு நீங்கள் இதை தாண்டி அங்கே கொண்டுட்டு வீட்டை கொண்டு போயிட்டு உடைச்சிட்டு வந்தால் இதுக்கு நாங்கள் பொறுப்பல்ல.
அப்போ இது இதுகள் இருக்கு அந்த பண்டிகை காலங்களில் அந்த சேல்.
பண்டிகை கால பண்டிகை காலத்தில் சலுகை இருக்குது. இப்போ இப்போ இந்த முறை நாங்கள் இந்த சித்திரை பண்டிகைக்கான கணக்கை கழிவில் கொடுத்து இப்போ அந்த ச சலுகையெல்லாம் முடிஞ்சு இப்போ மீண்டும் எங்களுக்கு கிறிஸ்மஸ் வர போகுது. நத்தார் புது வருடம் வரைக்கும் திருப்பி எங்களுக்கு சலுகை அடி சலுகை தருவோம். அப்போ அதில் உங்களுக்கு இன்னும் குறைஞ்ச விலையில் நீங்கள் அந்த டைமில் வந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு குறையும். அதாவது முப்பது வீத கழிவு தருவோம் நாங்கள். இல்லாத ஒவ்வொரு பொருட்களுக்கும் முப்பது வீத கழிவு இருக்குது. முப்பது வீதம், பத்து வீதம், பதினஞ்சு வீதம் பொருட்களை பொறுத்து உங்களுக்கு கழிவுகள் வழங்கப்படும்.
இந்த கடை எப்போ இப்போ திறக்கிற டைம்?
இது நாங்கள் காலையில் ஒன்பது மணிக்கு தொடர்ந்து பின்னேரம் ஆறு ஆறு முப்பது மணிக்கு பூட்டிடுவோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் இது கிழமை ஏழு ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் பூட்டப்பட்டிருக்கும்.
ஏழு நாளும் கிழமையில.
மற்ற நாள் எல்லாம் திறக்கும். இது ஆயிரத்தி நூற்றம்பது, இருநூற்றி எண்பது ரூபா உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றம்பது தரலாம்.
கடைசி இல்லையா?
கடைசியில் அதை விட குறைக்கணும்டா வராது.
அதை விட குறைக்கிறேன்டா.
எத்தனை டைஸ் இருக்குது உங்களுக்கு?
பஸ்ஸோட வைக்கிறாதா?
ஒசோட காய்ச்சி நீங்கள் மோசம் தெரிஞ்சாதா?
ஐம்பது. இல்லை.